செத்து போயிட்டீங்கன்னு வைங்க, இன்னொரு உலகம் இருக்கு, இன்னொரு வாழ்க்கை இருக்கு. என்ன நினைச்சிட்டீங்க நீங்க? அப்படியே வாழ்ந்து அப்படியே ஜாலியா முடிச்சுட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டீங்க. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து எப்படி வேண்டுமானாலும் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் வினை என்ற ஒன்று உண்டு. கர்மம் என்றால் செயல்னு பொருள். செயல் செய்தால் வினை என்ற ஒன்று நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று, அது வந்தே தீரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுக்கு பேரு தான் கர்ம வினைன்னு வச்சிருக்கான். எந்த செயல் வேணாலும் செஞ்சுட்டு எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு அப்படியே ஜாலியா இருந்துட்டு போயிடலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. கொஞ்ச நாள் நன்றாக இருப்பது போல தெரியும், ஆனால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் செய்த ஒவ்வொரு செயலிற்கும் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். இந்த ஜென்மத்துல சொல்லணும், அடுத்த ஜென்மத்திலையும் சொல்லணும், அதுக்கு அடுத்த ஜென்மங்களையும் சொல்லணும். பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக நீ பிறப்பாய் என்று திருமூலர் கூறுகிறார். இப்போ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த பாடிக்குள்ள பாடியை விட்டு வெளியில போயிட்டீங்கன்னா வேற ஒரு வாழ்க்கை ஒண்ணு இருக்கு. அந்த வாழ்க்கையெல்லாம் நீங்க போயிட்டீங்கன்னா இப்படி ஒரு மோசமான சூழ்நிலையில வந்து நான் மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி அழுதீங்கனாலும் கண்ணீர் வராது, கத்துனீங்கனாலும் எவனுக்கும் கேட்காது. டைமும் ரொம்ப ஸ்லோவா போகும். உங்க சொந்தக்காரனுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாம் உங்க முன்னாடி நீங்க எப்படி மென்டல் மாதிரி சுத்திட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி மென்டல் மாதிரியே சுத்திக்கிட்டு இருப்பாங்க உங்க கண்ணு முன்னாடி. நீங்க அவனுங்களை அலர்ட் பண்ணிட்டே இது இல்லடா வாழ்க்கை, செத்ததுக்கு அப்புறம் வச்சு செய்யறாங்க, தயவு செஞ்சு வாழும் போதே உருப்படியா வாழுன்னு போய் நோண்டுனீங்கனாலும் கேட்காது. கனவுலதான் கம்யூனிகேட் பண்ண முடியும். கனவுல போய் கம்யூனிகேட் பண்ணீங்கனாலும் காலையில அவனுக்கு கனவு மறந்து போயிரும். புரியுதா நான் சொல்றது ஏதாவது?